மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ANDRADA UNAVU நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இன்றைய நற்செய்தியை நாம் பார்க்கின்ற பொழுது இரண்டு முக்கியமான சிந்தனைகள் நமக்கு தென்படுகின்றன. முதலாவதாக ஜெபம், தனிமையில் இறைவனோடு ஜெபிப்பது. இரண்டாவதாக பயப்படாமல் இருப்பது. காரணம், இயேசுவை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் பயம் இருக்கும், இயேசுவை புரிந்து கொண்டால் பயம் இருக்காது. மூன்றாவது நம்பிக்கை. ஆக இந்த மூன்று சிந்தனைகளையும் நாம் எப்படி பார்ப்பது? முதலாவதாக, இயேசு 5000 ஆண்கள் மற்றும் பெண்கள் குழந்தைகளுக்கு உணவு அளித்த பின்பு தனிமையை நாடி செல்லுகின்றார். சீடர்களை அனுப்பிவிட்டார், மக்களையும் அனுப்பிவிட்டார். தனிமையில் சென்று இறைவனோடு ஜெபிக்கின்றார். தனிமை என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்று. அதாவது தனிமையோடு இறைவனோடு உரையாடுதல், உறவாடுதல், தனி ஜெபம் என்பது நமக்கு தேவையான ஒன்று என்பதை இயேசு நமக்கு இன்றைய நற்செய்தியின் மூலம் தெளிவுபடுத்துகின்றார். இயேசு புதுமைகள் செய்யும் முன்பும் ஜெபம் செய்தார், புதுமைகளை நிகழ்த்திய பின்பும் இறைவனுக்கு நன்றி கூறினார். அதுபோன்று இறைவனோடு நேரத்தை செலவு செய்தார். இந்த பகுதி மிகவும் முக்கியமான ஒன்று. அதாவது இறைவன் நமக்கு ஒவ்வொரு நாளையும் கொடையாக கொடுக்கின்றார். இந்த நாளை தொடங்குவதற்கு முன்பாக நாம் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். அதை போன்று உறங்கச் செல்லும் முன்பு இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். தொழில் தொடங்கும் முன்பு ஜெபம் செய்ய வேண்டும், அதாவது இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். அன்றைய இறுதி நேரத்திலே கடவுளுக்கு நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் பாதுகாத்திருப்பார், பல நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்வில் செய்திருப்பார், பல தடங்கல்களை நம்மிடமிருந்து அகற்றியிருப்பார். அவைகளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். பள்ளிக்கு அல்லது கல்லூரிக்கு அல்லது படிக்கும் முன்பு கடவுளுக்கு நன்றி கூற வேண்டும். அதேபோன்று படித்து முடித்த பின்பு அல்லது ஆசிரியர்கள் பாடங்களை பயிற்றுவித்த பின்பு நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் கடவுளோடு நாம் எல்லாவற்றையும் தொடர்பு உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, இரவிலே இயேசு நீர் மீது நடந்து வருகின்ற நிகழ்வை சீடர்கள் பார்க்கிறார்கள். அது இயேசு என்று அவர்கள் அறிந்து கொள்ளாததால் பயப்படுகிறார்கள், அஞ்சுகிறார்கள், பேய் என்று அலறுகிறார்கள். இதில் என்ன புரிய வருகிறது என்றால், வித்தியாசமான ஒன்றை நாம் பார்க்கின்ற பொழுது அது எதிர்மறையான ஒன்றை, ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தி விடுகிறது. இயேசு புதுமைகளை செய்தார், வித்தியாசமான நோய்களை குணப்படுத்தினார், இறந்தவர்களை உயிர்த்தெழச் செய்தார். இப்படி பலவற்றை சீடர்கள் பார்த்த பிறகும் அவர்கள் தங்கள் முன் தென்பட்டது இயேசுதான் என்ற ஒரு உணர்வு கூட அவர்களுக்கு வரவில்லை. இங்கே அவர்களால் இயேசுவை புரிந்து கொள்ள முடியவில்லை, உணர்ந்து கொள்ளவும் முடியவில்லை. காரணம், இந்த உலகிலே தீமை அல்லது எதிர்மறை ஆற்றல்கள் அதிவேகமாக நம்மை ஆட்கொண்டு விடுகிறது. ஏதாவது ஒன்று பார்த்தோம் என்றால் உடனே பயம்தான் தென்படுகிறது. சிறு வயதிலிருந்தே பயத்தை தான் ஊட்டி வளர்க்கிறார்கள். இரவில் வெளியே செல்லாதே, அங்கே சென்றால் அது இருக்கும் இது இருக்கும் என்று பல தவறான கதைகளை சொல்லிக் கொடுக்க வளர வளர நாமும் பலவற்றை பார்க்கின்ற பொழுது பயத்திலே வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. ஆக அவற்றிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். இறைவன் மீது நம்பிக்கை வைப்பது மட்டுமல்ல, பெற்றவர்கள் நல்லவற்றை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான். மூன்றாவதாக நம்பிக்கை. கலிலேயா பகுதியிலே இயேசு பயணம் செய்த பகுதியில் இருந்தது ஒரு பெரிய ஆறு. வரலாற்றில் சொல்லப்படுகின்ற செய்தி என்னவென்றால், அந்த ஆற்று பகுதியிலே திடீரென்று பெரும் புயல் வீசும். அது எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு சேதத்தை ஏற்படுத்தி செல்லும் என்பது. இது போன்ற சூழலில்தான் பேதுரு இயேசுவிடம் கடலில் இறங்கி நானும் வரவா என்று கேட்கிறார். இயேசு சொல்லுகிறார், இறங்கி வாரும், கடலில் நடந்து வாரும் என்று சொல்லுகிறார். ஆனால் பேதுரு மனித பலவீனத்திலே பயம் கொண்டு தடுமாறுகிறார். இங்கே போராட்டம், பதட்டம் நிறைந்த நேரத்தில் இயேசு அவர்களுக்கு தென்படுகிறார். நாம் பல நேரங்களில் நினைப்பதுண்டு, கடவுள் நல்ல நேரத்தில் மட்டும்தான் வருவார், மற்ற நேரங்களில் நமக்கு உதவி புரிய மாட்டார் என்று. ஆனால் அப்படி அல்ல. கடவுள் எல்லா நேரங்களிலும் வருவார், அதுவும் திடீரென்று வருவார். நோய், தீராத வியாதி, கடன் தொல்லை, தெளிவின்மை, இறப்பு என்று எந்த சூழல் நிகழ்ந்தாலும் இறைவன் நம்மோடு தான் இருக்கிறார். காரணம், இந்த இறுதி வாழ்வு இந்த உலகை விட்டு சென்ற பிறகும் சரி, இந்த உலகில் வாழுகின்ற பொழுதும் சரி, இறைவன் நம்மோடு இருக்கிறார். காரணம், அவர் என்ன சொன்னார்? நான் உங்களுக்கு முன்பு சென்று உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புகிறேன் என்று சொன்னார். அந்த துணையாளராகிய தூய ஆவியார் எப்பொழுதும் நம்மோடு இருந்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும் என்பதுதான். ஆக இயேசு நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வாழ அழைப்பு விடுக்கின்றது இந்த நற்செய்தி. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, பல நேரங்களிலே நாங்கள் ஜெபிக்க தவறுகின்றோம். நீர் செய்கின்ற நன்மைகளை எண்ணி பார்க்க தயங்குகின்றோம். நாங்கள் நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் கொண்டவர்களாக வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.